ஆறு மணி நேர நிகழ்ச்சிக்கு ஒரு ரூபா கூட வாங்காம தொகுத்து வழங்கின மணிமேகலை. ஸோ யாருடைய படம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மணிமேகலை பார்த்தீங்கன்னா தமிழ் சின்னத்திரையில் சன் மியூசிக் மூலியமாக தன்னுடைய தொகுப்பாளினி பயணத்தை வந்துட்டு ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த தொலைக்காட்சியில் வெளியே வந்தவங்க அப்படியே விஜய் டிவி பக்கம் வந்தாங்க. ஸோ தொகுப்பாளினி, போட்டியாளர், கோமாளி இந்த மாதிரி விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பன்முகத்தை காமிச்சாங்க. ஆனால் கடைசியாக ஒளிபரப்பாகி முடிந்த குக்கு வித் கோமாளி சீசனில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பிரியங்காவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக விஜய் டிவியிலிருந்தே மொத்தமாக வெளியேறிட்டாங்க மணிமேகலை. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஷோவை தொகுத்து வழங்குற வாய்ப்பு கிடைச்சிது. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ஜீ தமிழ்லையே இன்னொரு புதிய ஷோவையுமே தொகுத்து வழங்கிட்டு வராங்க. ஸோ எந்த ஒரு நிகழ்ச்சியை யார் தொகுத்து வழங்கினாலுமே சம்பளம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? ஆனால் சமீபத்தில் ஆறு மணி நேரம் நடந்த ஒரு படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவை சம்பளமே வாங்காமல் தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க மணிமேகலை அவர்கள். அது வேற யாருடைய படமும் கிடையாது, நம்ம கேபிஒய் பாலா நடித்துள்ள காந்தி கண்ணாடி திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவை தான் சம்பளமே இல்லாமல் நடத்தி கொடுத்துருக்குறாங்க மணிமேகலை. இந்த விஷயத்த பாலாவே பார்த்தீங்கன்னா நேரடியாகவே சொல்லி மணிமேகலைக்கு நன்றியுமே சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி ஷோவில் ஒரு அக்கா தம்பி போல் இவங்க ரெண்டு பேருமே பழகிட்டு வருவாங்க. ஸோ அதோட அந்த பாசத்தின் வெளிப்பாடாக தான் இன்னைக்கு பாலாவுக்காக அந்த ஷோவை பார்த்தீங்கன்னா ஒத்த ரூபா கூட வாங்காமல் மணிமேகலை தொகுத்து வழங்கி கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.